அன்பிற்கினிய whyman சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று இந்தியாவினுடைய 78வது சுதந்திர நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். சுதந்திரம் என்று சொல்லுகிற போது அது ஒரு ரொம்ப எளிதாக கிடைச்சதில்லை. 300 ஆண்டுகள் போராட்டத்தினுடைய விளைவு அது. ஏராளமான இளைஞர்கள், தொழிலாளர்கள், பெண்கள் எந்த வேறுபாடும் இல்லாமல் இந்த சுதந்திர போராட்டத்தில் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறாங்க. சுதந்திர போராட்ட வரலாறு, அதில் அவர்கள் செய்த தியாகம் அப்படிங்கக்கூடிய விஷயங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. அது நெருப்பாற்றில் நீந்துவது போல ஒரு நீண்ட பயணம். அது குறித்து ஏராளமான வரலாற்று சுவடுகள் நமக்கு இந்தியாவில் இருக்குது. அதே போல் தமிழகத்திலையும் நமக்கு அது போன்ற அனுபவங்கள் இருக்குது. சென்னை நகரம் சார்ந்து இங்கே விடுதலை போராட்ட வீரர்கள் சம்பந்தமான விவரங்கள் நிறைய இருக்குது. இன்றைக்கி கூட காலையில் கோட்டை கொத்தளத்தில் நம்முடைய மரியாதைக்குரிய தமிழகத்தினுடைய முதல்வர் கொடியேற்றினாங்க. அதே கோட்டை கொத்தளத்தில் கொடியேற்றுவதற்கு அப்படின்னு 1936 அன்னைக்கு இருந்த தேசிய காங்கிரஸ் இயக்கம் அந்த இந்தியாவில் தேசிய கொடியை ஏற்றுவது என்று ஒரு அறைகோலை விட்ட போது நாடு முழுக்க அப்படி தேசிய கொடி ஏற்றுகிற நிகழ்ச்சிங்கிறது நடந்தது. அதில் குறிப்பாக ரெண்டு விஷயங்கள்ங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அதில் சொல்லப்படுது. ஒன்று, அன்றைக்கு 1936 கொடியேற்றிய அந்த நாளில் நமக்கு பாரத பிரதமராக முன்பு இருந்த திரு வாஜ்பாய் அவர்கள், அவர் சிறுவனாக இருந்தபோது அங்கே விடுதலை போராட்ட வீரர்கள் கொடியேற்றிய அந்த நிகழ்வில் அவரும் கலந்துக்கிட்டார். அந்த விடுதலை போராட்ட நிகழ்வில் கொடியேற்றிய அந்த தியாகிகளை, வீரர்களை அன்னைக்கு இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் அரசாங்கம் கைது செய்தாங்க. அப்படி கைது செய்து அவர்களை கொண்டு போய் கோர்ட்டில் நிறுத்தி அவர்களுக்கு தண்டனைங்கக்கூடிய விஷயங்களை சொல்லுகிற போது, அன்னைக்கு இவர்கள் கொடியேற்றினார்கள், நான் அருகிலிருந்து பார்த்தேன் என்று அவர்கள் செய்ததை சாட்சியமாக மரியாதைக்குரிய நம்முடைய முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் சாட்சியம் அளித்து அந்த விடுதலை போராட்ட வீரர்களெல்லாம் தண்டிக்கப்பட்டார்கள் என்கிற ஒரு வரலாறுங்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சொல்லப்படுது. அவர் இந்திய பிரதமராக ஆட்சி பொறுப்பில் இருந்த காலத்திலேயே அது ஒரு பெரிய டிபேட்டாக பார்த்தீங்க அப்படின்னா வந்தது. அதே மாதிரி நம்முடைய சென்னை நகரத்தில் அந்த வரலாறு குறித்து சொல்லுகிற போது மரியாதைக்குரிய தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் கூட அது குறித்த விஷயங்களை எல்லாம் அவங்க சொன்னாங்க. இன்னைக்கு இருக்கிற இந்த கொடிக்கம்பம் அதில் கொடியேற்றுவதற்கு என்று முயற்சி பண்ணபோது பாஷ்யம் என்கிற ஆர்யா, அன்னைக்கு இருந்த ஒரு இளைஞன், அவர் கொடியேற்றுறதுக்கு அப்படிங்கக்கூடிய விஷயத்தில் முயற்சி பண்ணுறாரு. கொடியேற்றுவதற்கு அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற மாதிரி கயிறு போட்டு கயிறில் கொடியை கட்டி எளிதாக ஏற்றி விடுவதில்லை, அல்லது ரகசியமாக போய் ஏதோ திடீர்னு ஒரு கொடியை ஏற்றிட்டு ஓடியாந்துறதுங்கிறது இல்லை. ஏன்னா அங்கே அந்த கோட்டை கொத்தளம்ங்கிறது பிரிட்டிஷ்காரர்களுடைய ஆயுதங்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு கூடாரம். அதுக்குள்ளே அவ்வளவு எளிதாக போய் கொடியேற்றி விட முடியாது. சுற்றி ஒரு பெரிய அகழி இருக்குது. அகழிக்குள்ளே தண்ணீர் இருப்பதாகவும் அதற்குள்ள முதலைகள் எல்லாம் வளர்த்ததாகவும் நல்லா தான் சொல்கிறாங்க, வரலாற்றை சொல்கிறாங்க. உள்ள பிரிட்டிஷ்காரர்கள் இராணுவ சிப்பாய்கள்லாம் இருந்ததாக சொல்கிறாங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால். அங்கே பிளாக் டவுன் அதை சுற்றி இருக்கக்கூடிய குடியிருப்புகள் மற்றதுங்கக்கூடிய விஷயங்கள் இருந்தது அப்படின்னு. காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய விடுதலை போராட்ட காலத்தில் இருந்த காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய அறைகோலை ஏற்றுக்கொண்டு கொடியேற்றுவது அப்படின்னு சொல்லி சொல்லுகிற போது கோட்டை கொத்தளத்திலே கொடியேற்றுவதுன்னு ஆசைப்பட்டவர் தான் ஆர்யா. அவர் அப்படி கொடியேற்றுவதற்கு முயற்சி செய்தது சம்பந்தமான வரலாறை சொல்லுகிற போது அவர் அவருடைய நண்பரோட அன்றைய தினம் செகண்ட் ஷோ சினிமாவுக்கு போனார். போயிட்டு நள்ளிரவில் ஒரு கொடியை எடுத்து இடுப்பில் சொருவிக்கிட்டு அவர் அந்த பகுதிக்கு போனார். எல்லோரும் ஊர் அடங்குனதுக்கு பிறகு அந்த பகுதிக்குள்ளே போய் யாருக்கும் தெரியாமல் அவரும் அவர் நண்பரும் யாராக வர்றாங்களா அப்படிங்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் பார்த்து கொண்டு அந்த கொடிக்கம்பம் அருகே போய் நண்பரை நிறுத்தி வச்சுட்டு அவர் போட்டிருந்த உடையெல்லாம், அவர் வந்து காக்கி உடை போட்டுக்கொண்டு போகிறார், காவலர் மாதிரி ஒரு காக்கி உடை போட்டுக்கிட்டு போகிறாரு. யாரும் சந்தேகித்து விடக்கூடாதுங்கக்கூடிய அடிப்படையில் அங்கே போய் அவருடைய உடையெல்லாம் கலட்டி நண்பரிடம் கொடுத்து விட்டு கரியை உடம்புல பூசிக்கொண்டு அந்த கம்பத்தில் ஏறி இடுப்பில் அந்த கொடியை சொருகி கொண்டு மேலே போய் அந்த கொடியை கற்றிவிட்டு இறங்கி தப்பித்தும் வந்து விட்டார் என்கிற ஒரு வரலாறு என்பது சொல்லப்படுது பார்த்தீங்க அப்படின்னா. அது சொல்லுகிற போது ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு குறிப்பிட்ட கால அளவில் அன்னைக்கு வந்து அந்த இதுக்கு பாதுகாப்பாக இருந்ததுங்கிறது, கோட்டை கொத்தளத்துக்கு பாதுகாப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுகிற போது, இன்னைக்கு நம்மளுடைய உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றத்தில் கூட இன்னைக்கு அதனுடைய தடமாக இருக்கக்கூடிய லைட் ஹவுஸ் ஒன்று இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா. இப்போ அது செயல்படலை, நம்ம புதிய லைட் ஹவுஸ் கட்டிட்டோம் பார்த்தீங்க அப்படின்னா. அந்த லைட் ஹவுஸ் தான் அன்னைக்கு இருந்தது. அது ஒவ்வொரு 3 நிமிடத்துக்கும் ஒரு முறை அது ஒரு சுற்று சுற்றி வரும். அப்படி வருகிற போது வெளிச்சம் கோட்டை கொத்தளம் முழுக்க பரவும். அப்போது வந்து வீரர்கள் உஷாராக இருப்பாங்க, ஏதாவது இருக்கா என்பதை கண்காணிப்பாங்க அப்படின்னு. அது மாதிரி நேரத்தில் அவர் வந்து அப்படி லைட்டு வெளிச்சம் வருகிற போது கம்பத்தோடு கம்பமாக இறுக்கி அதை பிடித்து கொண்டு அசையாமல் இருந்து அடுத்து ஏறுவது என்கிற அடிப்படையில் அப்படி ஏறி அவர் ஒரு கொடியை ஏற்றிவிட்டு அவர் வந்து விட்டார். அடுத்த நாள் காலை விடிந்து பார்க்கிற போது அங்கே யூனியன் ஜாக், பிரிட்டிஷனுடைய யூனியன் ஜாக் கொடி கிழித்தெறியப்பட்டு அங்கே ஒரு மூவர்ண கொடி என்பது பறந்தது அப்படின்னு அது சென்னை நகரத்திலே ஒரு பெரிய பதற்றத்தை உருவாக்கியது. பிரிட்டிஷாருடைய ஆயுத கிடங்கு என்று சொல்லுகிற அந்த கோட்டை கொத்தளத்துக்குள்ளேயே ஒருவன் கொடியேற்றி விட்டான் என்கிற அடிப்படையில் அந்த செய்தி என்பது பரபரப்பை ஊட்டியதுங்கக்கூடிய விஷயங்கள் சொல்லுவாங்க. அதற்கு பிறகு விரட்டி பிடித்து யாரு என்று துப்பு துலக்கி ஆர்யா என்கிற பாஷ்யத்தை கைது செய்து சிறையெல்லாம் அடைக்கிறார்கள். பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆர்யா என்கிற பாஷ்யம்தான் முண்டாசு கட்டுனா மாதிரி நம்முடைய பாரதி என்கிற அந்த படத்தை வரைந்தவன் என்கிற ஒரு தகவலும் அதுக்குள்ளே இருக்கிறது. அந்த ஆர்யா என்கிற பாஷ்யம்தான் பின்னால தொழிலாளி வர்க்க இயக்கமாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் தன்னை ஒப்புவித்து கொண்டு அதனுடைய ஊழியராக அவர் செயல்பட்டார் என்கிற வரலாறும் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கு. நான் ஏன் இந்த தகவலை சொல்றேன் அப்படின்னா, ஒரு கொடியேற்றுவது என்பது சாதாரணமான விஷயங்கள் இல்லை. உயிரை பணயம் வைத்து கொடியேற்றியது அது ஒன்று இருக்கு. ரெண்டு, கொடியை சுமந்து நம்மளுடைய திருப்பூரிலே குமரன் அடி வாங்கி மண்டை உடைக்கப்பட்டு இறந்து போனான் என்கிற வீர வரலாறை நாம் பார்க்கிறோம். இந்தியா முழுக்க இதுதான் விடுதலை போராட்டத்தினுடைய அந்த தழும்புகள் என்று சொல்லுகிற போது 300 ஆண்டுகளினுடைய வரலாறு என்பது அதில் இருக்கு. விடுதலை என்று சொன்னாலே, அது சுதந்திரம் என்று சொன்னாலே, மூவர்ண கொடி என்று சொன்னாலே அதில் இந்திய இளைஞர்களுடைய உழைப்பாளி மக்களுடைய ரத்தம் தோய்ந்த வரலாறு என்பது அதுக்குள்ளே இருக்குங்கக்கூடிய விஷயங்களை தான் பார்க்கணும். அப்படிப்பட்ட ஒரு விடுதலையை நாம் இந்த தேசத்திலே நாம் வந்து பெற்றோம். அப்படிப்பட்ட விடுதலைங்கக்கூடிய விஷயங்களை அன்றைக்கு விடுதலை வேள்வியிலே இருந்த தீரர்கள் அவங்களுடைய கனவு இன்னைக்கு மெய்ப்பட்டிருக்கா அப்படிங்கக்கூடிய கேள்விகள்ங்கிறது தான் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இருக்கு. மாக்கவி பாரதி குறிப்பாக விடுதலை சம்பந்தமான பாடலை அவர் வந்து கவிதைகளை எழுதுகிற போது, பறையருக்கும் இங்கு தீயர் புலையருக்கும் விடுதலை, பரவரோடு மறவருக்கும் குறவருக்கும் விடுதலை அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன சுதந்திரம்ங்கிறது தலித் மக்கள், ஆதிவாசி மக்கள், இன்றைக்கு நாடோடியாய் திரியக்கூடிய மக்கள், பரதவர்களாக இருக்கக்கூடிய மீனவ மக்கள், சமூகத்தினுடைய அடித்தட்டிலே உழைக்கக்கூடிய உழைப்பாளி மக்களை சுட்டிக்காட்டி அவர்களுக்கான விடுதலை கூடிய விஷயங்களை சொன்னார். பார்த்தீங்கன்னா அதை ரெண்டு விஷயமாகவும் பார்க்கலாம். அப்படின்னா ஒன்று, இந்தியா என்பது பொருளாதார தளத்தில் வர்க்கமாகவும் சமூக தளத்தில் சாதியாகவும் பிளவுண்டு கிடக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அடக்குமுறைக்குள்ள உள்ளாக்கப்பட்ட 1000 ஆண்டுகளாக அடக்குமுறைக்குள்ள உள்ளாக்கப்பட்ட, கல்வி மறுக்கப்பட்ட, பொருளாதாரம் மறுக்கப்பட்ட, வீடு வாசல்கள் கூடாது என்று சொல்லுகிற, எந்த சொத்துக்களும் வைத்துக்கொள்ளக்கூடாது என்று சொல்லுகிற ஒரு சித்தாந்தம் இந்த மண்ணிலே இருந்தது. அந்த சித்தாந்தம் இருக்கிற காலத்தில் அந்த சித்தாந்தத்தையொட்டி நமக்கு பிரிட்டிஷ் அரசாங்கமும் பல்வேறு ஆட்கள் இங்கே வந்து ஆட்சி செய்ய வந்தாங்க. வந்தவங்க எல்லாருமே என்ன அப்படின்னா அந்த சித்தாந்தத்தையோ இந்தியாவினுடைய இது போன்ற தன்மையையோ வந்து மாற்றுவதற்கு யாரும் துணியலைங்கக்கூடிய விஷயங்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா விடுதலை போராட்டத்தில் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களும் இணைகிற போது இது முன்னுக்கு வந்ததுங்கக்கூடிய வரலாறை நம்ம பார்க்குறோம். ஆகவே ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலைங்கக்கூடிய விஷயங்களை தான் அன்னைக்கு இருந்த நம்முடைய விடுதலை போராட்ட வீரர்களுடைய கனவாக இன்னைக்கு இருந்தது. ஆனால் இன்னைக்கு கனவு மெய்ப்பிக்கப்பட்டிருக்கா அப்படிங்கக்கூடிய கேள்விங்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு. 78 ஆண்டுகள் நாம இன்னைக்கு உருண்டோடி விட்டது. கிட்டத்தட்ட 5 தலைமுறை கடந்துட்டோம். 5 தலைமுறை கடந்த பின்னும் இந்தியா வந்து எப்படி இருக்கு, என்னவா இருக்கு என்கிற கேள்விங்கக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு முன்னுக்கு வரக்கூடிய விஷயங்களாக இருக்கு. கடுமையான அளவுக்கு இன்னைக்கும் பாரத பிரதமராக இருக்கட்டும் அல்லது நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருக்கட்டும், கோட்டை கொத்தளத்தில் அவர் செங்கோட்டையில கொடியேற்றினாரு, இவர் இங்கே சென்னை கோட்டை கொத்தளத்திலே கொடியேற்றினாரு. கொடியேற்றி விட்டு ஏராளமான வசனங்களை எல்லாம் அவங்க பேசுறாங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஏராளமான வாக்குறுதிகளை சொல்றாங்க, நிறைய நலத்திட்டங்களை எல்லாம் சொல்றாங்க அப்படிங்கக்கூடிய விஷயங்கள். பெண்களுக்கு, மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, மாணவிகளுக்கு இப்படி ஏராளமான திட்டங்கள்ங்கக்கூடிய விஷயங்கள் சொல்றாங்க. ஒரு 5 தலைமுறை கடந்ததற்கு பின்னும் இங்கே அந்த திட்டத்துக்கு பின்னால் இருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், மாணவர்கள் இருக்க பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் மதிய உணவு கொண்டு வந்தோம், மதிய உணவு கொடுத்திருக்கிறோம் என்று சொல்லுகிற போது அந்த திட்டம் நாம் வந்து மகிழ்ச்சிகரமான விஷயமாகத்தான் இருக்கு பார்த்தீங்க அப்படின்னா. ஆனால் மதிய உணவு உண்டு விட்டு பள்ளிக்கு செல்லுவது என்கிற அடிப்படையில் இன்னைக்கு சமூகம் இல்லையேங்கிறக்கூடிய கவலை நமக்கு இருக்கு. காலை உணவு கூட இல்லாமல் பட்டினியாக குழந்தைகள் பள்ளிக்கு வருகிறார்கள். ஆகவே நாங்கள் அவங்களுக்கு காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொல்லுகிற போது ஆட்சியாளர்களை நாம் வாழ்த்த வேண்டியதாகத்தான் இருக்கு. ஆனால் என்ன கேள்வி எழுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 5 தலைமுறை கடந்தாச்சு, 78 ஆண்டுகள் இந்த நாட்டில் நாம் வந்து விடுதலை பெற்று முடிஞ்சு போச்சு. இன்னைக்கும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சாமானிய உழைப்பாளி மக்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் எங்கே இருக்கு அப்படின்னு சொன்னால், அவங்களுடைய குழந்தைகளை காலை பசியோடு தான் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது என்கக்கூடிய அதை நாம் எண்ணுகிற போது மிகவும் நாம் வந்து வருந்தக்கூடிய விஷயமாகத்தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இருக்கு. ஆகவே இன்னைக்கு வந்து வளர்ச்சிங்கக்கூடிய விஷயங்கள் பேசுகிறாங்க, நாம் வந்து முன்னேற்றத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம்னு பேசுகிறாங்க. யாருடைய முன்னேற்றம், யாரு வளர்ச்சி, யாருக்கான வளர்ச்சி என்கிற எண்ணற்ற கேள்விகள் இருக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நமக்கு முன்னுக்கு வருது பார்த்தீங்க அப்படின்னா. இந்தியா என்று சொல்லுகிற போது வெறும் விடுதலை போராட்டத்தினுடைய அதனுடைய மாண்புகள் என்ன அப்படின்னா, விடுதலை போராட்டம் தான் இந்தியா என்கிற ஒரு நாட்டையே உருவாக்கியது. ஒரு நாடு அப்படி வந்து பிறந்ததே, இந்தியா என்கிற ஒரு நாடு பிறந்ததே விடுதலை போராட்டத்தில் பல்வேறு மொழிகளும் பல்வேறு பண்பாடும் பல்வேறு நம்பிக்கைகளும் கொண்ட இந்த மண்ணில் வாழுகிற பல பகுதிகளை ஒன்றிணைக்கக்கூடிய வேலைகளை பிரிட்டிஷார் செஞ்சாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு இந்தியாங்கிற ஒரு நாடு கிடையாது, ஒரே ஆட்சிங்கக்கூடிய விஷயங்கள் கிடையாது, ஒரு ஆட்சி நிர்வாக முறைங்கக்கூடிய விஷயங்கள் கிடையாது. அதிகபட்சமாக ஆட்சி நிர்வாக முறை அப்படின்னா கிராமம் தான், கிராமம் என்கிற ஒரு அழகு தான். அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய இந்தியா முழுக்க விரிந்து பரந்த ஒரு ஆட்சி நிர்வாக முறைங்கக்கூடிய விஷயம் கிடையாது. பிரிட்டிஷார் தான் இங்கே வந்து எல்லாரையும் வந்து எல்லா பகுதிகளையும் எல்லா சமஸ்தானங்களையும் இங்கே ஒன்றா இணைச்சி நாம் அதில் தான் இங்கே 19ஆம் நூற்றாண்டினுடைய இறுதியில் நாம் பார்க்குறோம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நம்முடைய வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், இப்படி எண்ணற்ற பேரை பார்க்குறோம். இந்திய நாடு முழுக்க பல பல பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் ஒவ்வொரு ராசாக்கள் இருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் அதை எதிர்த்து போராடி இருக்காங்க. பார்த்தீங்க அப்படின்னா ஏராளமான ஆட்களை நம்ம வந்து பார்க்குறோம், ஏராளமான ஆளுமைகளை நாம் தெரிந்து கொள்கிறோம். இதெல்லாம் ஒரு பண்பாட்டினுடைய அடையாளமாக, விடுதலை போராட்டத்தில் பங்கேற்றவர்களுடைய அடையாளமாக இருக்கு. இந்த எல்லாத்தையும் ஒடுக்கி ஒரே அரசுக்கு கீழே வந்து கொண்டுகிட்டு வந்ததுங்கக்கூடிய விஷயத்தை செய்ததுங்கிறது சட்டத்தின் அடிப்படையில் ஆட்சிங்கக்கூடிய ஒரு விஷயமே பிரிட்டிஷார் கொண்டு வந்தது தான் பார்த்தீங்க அப்படின்னா. அந்த அடிப்படையில் எந்த சட்டமும் இல்லை, எந்த ஆட்சியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆட்சி கருவிங்கக்கூடிய விஷயங்கள் இல்லாத சூழல் இருந்தது. ஆகவே விடுதலை போராட்டத்தில், வெள்ளையனை எதிர்த்த போராட்டத்தில் இந்தியா முழுக்க ஒரே மாதிரியா ஒரே எண்ணத்தோடு போராடியதுங்கக்கூடிய விஷயங்கள்ல தான் இந்தியா என்கிற ஒரு நாடு உருவானது. அதனால தான் இது பன்முகப்பட்ட வேற்றுமையில் ஒற்றுமைங்கிற ஒரு நாடு. 1947 அரசியல் சுதந்திரம் கிடைச்சிருக்கலாம். ஆனால் நம்முடைய குடியரசு என்று ஒரு நாடு குடியரசாக அது மாறுவதற்கு, சட்டத்தின் அடிப்படையில் ஒன்றை மாறுவதற்கு கிட்டத்தட்ட 4 ஆண்டு காலம் எடுத்துக்கிட்டோம். இந்த 4 ஆண்டு காலமும் ஒவ்வொரு சமஸ்தானமாக இந்தியாவுக்குள்ள இணைஞ்சதா பார்த்தீங்க அப்படின்னா இருந்தது. ஆகவே இன்னைக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்தியாவில் நாம் இப்படிப்பட்ட ஒரு தேசத்துல சுதந்திரம் கிடைத்தது, குடியரசு என்று நாம் உருவாக்கி கொண்டோம், குடிமக்களுக்கான ஆட்சி என்பதை நாம் உருவாக்கி கொண்டோம். அன்றைக்கு இருந்த பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு உள்ளிட்ட அன்னைக்கு இருந்த தலைவர்கள்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, 1917 சோவியத் யூனியன்ல உருவான அந்த ருஷ்ய புரட்சி, குடிமக்கள் சொன்னபடி குடிவாழ்வு கடிலொன்றில் எழுந்தது பார் யுக புரட்சி நாம் மாக்கவி பாரதி பார்த்தீங்க அப்படின்னா. ஆகவே குடிமக்களினுடைய எண்ணங்களை, அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை அவர்களை மையமாக கொண்டு அவர்களுடைய மேம்பாட்டை யோசிக்கக்கூடிய அடிப்படையிலே ஒரு தேசம், ஒரு நாடு என்கிற அடிப்படையில ஒரு குடியாட்சி முறையை நாம் இங்கே உருவாக்கி கொண்டோம் பார்த்தீங்க அப்படின்னா. இன்னைக்கு என்ன இருக்கு அப்படின்னா, விடுதலை போராட்டத்தினுடைய வேள்வியில வீழ்ந்த அந்த வீரர்களுடைய கனவு இன்னைக்கு அது நனவாகலை. வேலையில்லா திண்டாட்டம் கடுமையாக இருக்கு. கல்வி என்பது எல்லாருக்குமானதாக இல்லை.
10 ஆண்டுகளில் 2 ஐந்தாண்டு திட்டம் முடித்து விட்டு 1960க்குள்ள நாங்கள் எல்லாருக்கும் ஆரம்ப கல்வியை கொடுத்து விடுவோம். நாங்கள் இன்றைக்கும் கல்வி என்பது எல்லாருக்குமானதாக இல்லை, எல்லாருக்கும் வேலை வாய்ப்புங்கக்கூடிய விஷயங்கள் கொடுக்கல. பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கும் வீடு இல்லாதவர்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடாக இந்த நாடு இருக்கு. செல்வ செழிப்பு மிக்கவர்கள் ஒரு பகுதியாகவும், அடுத்த வேளை உணவுக்கு கூட இல்லாதவர்கள் இன்னொரு பகுதியாகவும் நம்முடைய நாடு இருக்கு. இன்னைக்கும் பாரத பிரதமர் என்ன சொல்ல வேண்டியது இருக்கு, தேர்தல் களத்துல என்ன சொல்ல வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 80 கோடி மக்களுக்கு 5 ஆண்டுகளுக்கு நான் உணவுப் பொருள் அரிசி, ரேஷன் அரிசி நான் வந்து மலிவான விலைக்கு தருவேன் என்கிற உத்தரவாதத்தை சொல்ல வேண்டியது இருக்கு. இல்லைன்னா என்னங்கிற கேள்வி இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு ஒரு இரண்டு விதமான தன்மைங்கக்கூடிய விஷயம் இது. இந்தியா பயணித்து வந்த பாதைங்கக்கூடிய விஷயம் இருக்கு. இது முதலாளித்துவ பொருளாதாரத்தை கடைபிடித்ததனுடைய விளைவு இன்னைக்கு குரூரமாக இன்னைக்கு வந்திருக்கும். ஆரம்பத்தில் கலப்பு பொருளாதாரம்ங்கக்கூடிய விஷயங்கள் வந்தது. இந்திய நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு இங்கக்கூடிய விஷயங்கள்ல இந்திய தேசத்தினுடைய திருக்கோயில்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்குறாங்க. பொதுத்துறை நிறுவனங்கள் சிறு தொழில்களையும் அல்லது நம்மளுடைய விவசாயத்தையும் அல்லது பொது நிதிக்கான ஃபண்டையும் அது பெரிய அளவுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்தது. இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு பயன்பட்டது. இன்னைக்கு உலகமயம், தனியார் மயம், தாராளமயம்னு வந்துருச்சு. இன்னைக்கு இந்திய தேசியத்துடைய இந்தியாவினுடைய இந்த ஆட்சிக்கு கீழே என்னவா இருக்கு அப்படின்னா, சில நபர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்கள் கையில அனைத்து சொத்துக்களும் போய் சேருவதாக மாறி போச்சு. பெரும்பகுதியான மக்கள் இன்னைக்கு 40% மேற்பட்ட மக்கள் வந்து வறுமையில வாழக்கூடிய ஒரு நாடாக இன்னைக்கு இந்த நாடு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு. ஒரு 31% இருக்கக்கூடிய மிடில் கிளாஸ் அவர்கள் தான் கொஞ்சம் வாங்கு சக்தி உள்ளவர்களாக இருக்கிறாங்க. அந்த சந்தை உலகத்துல பெரிய சந்தையாக இருக்கு. பன்னாட்டு நிறுவனங்கள் இங்கே வந்து குவியுது பார்த்தீங்க அப்படின்னா, இதுல வந்து ஒரு 10% இருக்கக்கூடிய உயர் நிலையில இருக்கக்கூடிய பெரும் கார்ப்பரேட் பணக்காரர்கள் அவங்க கையில இந்தியாவுடைய செல்வ வளம் அவங்கள்ட்ட போய் குவியுது. இன்னைக்கு உலகமே இது போன்ற தளத்துல இருக்கு. அதுல இந்தியாவும் இந்த ஆஸ்பெக்ட்ல இருக்கு. ஆகவே சாதாரண மக்களுடைய வாழ்வாதாரம் இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்கக்கூடிய ஒரு சூழலில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அதுல 78வது ஆண்டு சுதந்திர தினத்தை இன்னைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் கூடிய சூழல் இருக்குது. இன்னும் கவலை என்ன அப்படின்னு சொன்னா, நாம மக்கள் ஒற்றுமை, மனித நேயம், சாதி மதங்களையெல்லாம் கடந்து ஒரு மனிதனை பிரிதொரு மனிதன் வந்து அவனை ஆறத்தழுவி அவனோடு இணக்கமாக இருப்பது, இது போன்ற பண்புகள் இன்னைக்கு இல்லைங்கக்கூடிய விஷயங்கள் வந்து மாறிப்போச்சு. அரசியல் செய்பவர்கள் இதை சீர்குலைக்கக்கூடிய நடவடிக்கைகளை இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு வெறுப்பு அரசியல் கூடிய விஷயங்கள் இன்னைக்கு மேலோங்கி வரக்கூடிய சூழலுங்கக்கூடிய இது வந்து இருக்கு. ஆகவே இது இந்த நிலை எப்படி மாறுங்கக்கூடிய விஷயங்கள் தெரியல. சமீபத்தில் நடந்து முடிந்திருக்கக்கூடிய தேர்தலில் கூட வெளிப்படையாக வந்தது என்ன அப்படின்னு சொன்னால், பல பிரச்சனைகள் முன்னுக்கு வந்தாலும் இந்திய மக்கள் எப்படி வாக்களித்தார்கள் என்று சொல்லுகிற போது வேலையின்மை, விலைவாசி உயர்வு, வறுமை, அவங்களுடைய வாழ்வாதாரம், இந்த பிரச்சனைகள் தான் முன்னுக்கு இருந்ததுங்கக்கூடிய விஷயங்கள் சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு ஆட்சியில வந்திருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் அதை கவனத்துல எடுத்துக்கொண்டதாக இருக்கிறதா அப்படின்னு சொல்லி சொன்னா அது தெரியல. ஸோ அவர்கள் இப்பொழுது கூட என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடந்த 10 ஆண்டு காலத்துல அவங்க எதை கடைபிடித்தார்களோ ஒரு பகுதி சிறுபான்மை மக்களுக்கு எதிராக அவர்கள் கடைபிடித்த அதே அம்சங்களை இன்றைக்கும் அதை கடைபிடிக்கிறாங்க. தற்போது கூட ஒரு சட்டத்தை அவர்கள் கொண்டு வந்து அந்த சட்டம் வந்து இப்போ ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு அது திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால். ஆகவே மத்திய அரசாங்கம் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால், இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மக்கள், இந்திய மக்களினுடைய நலன் என்கிற ஆஸ்பெக்டில் இன்னைக்கு இல்லைங்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு. இது ஒரு கவலை அளிக்கக்கூடிய விஷயம். இது விவாதிக்க வேண்டிய விஷயம். பல தலைப்புகளையும் பல விஷயங்களையும் விவாதிக்க வேண்டிய விஷயம். இது ஏதோ ஒன்றிய அரசாங்கம், மாநில அரசாங்கம், இந்த ஆட்சியாளர்கள், அந்த ஆட்சியாளர்கள், இவர்கள் பணம் சேர்த்து விட்டார்கள், இவர்கள் இல்லாமல் இருக்கிறார்கள் கூடிய விஷயங்கள் மட்டும் இல்லை. இது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய எதிர்காலம், அடுத்த சந்ததி எதை நோக்கி நகருது, எப்படி போகிறாங்க. ஆகவே இங்கே ஒரு இணக்கமான சூழலில் மக்கள் வாழுகிற அந்த சூழல் இருக்கு, அது இருக்காங்கக்கூடிய கேள்வியை எழுப்புகிற காலமாக பார்த்தீங்க அப்படின்னா இருக்கு. ஆகவே இந்த 78வது சுதந்திர தினத்தை நாம் கொண்டாடுகிற போது எண்ணற்ற கேள்விகள் நம் மத்தியில எழுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதை நாம் வந்து விவாதிக்கிற தளத்திலே ஒன்று ஒன்றாக நாம் வந்து விவாதிக்கலாங்கக்கூடிய விஷயங்கள் தான். ஆகவே இந்த 78வது சுதந்திர நாளை அரசியல்வாதிகள் அவர்களுடைய விருப்பத்துக்கேற்ப கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நாம் உழைப்பாளி மக்கள் என்ன பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொன்னால், இந்த தேசத்தினுடைய நலன் சார்ந்து பார்க்க வேண்டியது இருக்கு. ரெண்டு, நாம் வந்து அந்த வீர சுதந்திரம் என்பதை நாம் அங்கீகரிக்கிறோம். ஏராளமான வீர தியாகிகள் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய உழைப்பாளி மக்கள் அவர்களுடைய போராட்டத்தினால், அவர்களுடைய ரத்தத்தினால், அவர்களுடைய கழுத்திலே சுருக்கு கயிறு இறுக்கப்பட்டு குண்டாந்தடிகள் அவர்கள் மண்டையை பிளந்து ரத்தம் இந்த மண்ணிலே ஆறாக ஓடி எண்ணற்ற சிறை கொட்டடிக்குள்ளேயே கிடந்து சித்திரவதைகளை அனுபவித்து அதற்குள்ளேயே உயிர் விட்டவர்களாக எண்ணற்ற வீர இளைஞர்கள் இந்த மண்ணில தன்னுடைய ரத்தத்தை சொரிந்து நமக்கு விடுதலை வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். அந்த தியாகத்தை போற்றுகிற அடிப்படையிலே நாம் இந்த வீர சுதந்திரத்தை, 78வது சுதந்திரத்தை நாம் வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் நம் இந்த சுதந்திரம் என்கிற இந்த மாண்புகள் இது நமக்கு கிடைத்திருக்கிறதா, இது சாமானியனுக்கு இருக்கிறதா இந்தியாவில் இருக்கிற என்கிற அந்த கேள்வி என்பது இன்னைக்கு கேள்வியாக இருக்கிறது. அதை குறித்து நாம் சிந்திக்க வேண்டியது இருக்கிறது. அந்த அடிப்படையில் whyman சேனல் நேயர்களோடு பேசுவதற்கான வாய்ப்பு கிடைத்தமைக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.